இ.ஏ.பழனிசாமி நினைவு 6வது சர்வதேச ஓபன் சாம்பியன்ஷிப் கராத்தே மற்றும் சிலம்பம் போட்டிகள் கோவையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி துவக்கி வைத்து வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகளை வழங்கினார். கோவை எல்.என்.டி பைபாஸ் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கடந்த 2 நாட்களாக சர்வதேச அளவிலான சிலம்பம் மற்றும் கராத்தே போட்டிகளை கோவையை சேர்ந்த ஃபைட்டர்ஸ் அகாடமி நடத்தி வருகின்றது. 6வது சர்வதேச அளவிலான கராத்தே சிலம்ப போட்டியில் மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, ஸ்ரீலங்கா ஆகிய நாடுகளிலிருந்து சுமார் 1500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கு பெற்றனர். இதில் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் இயங்கி வரும் சேபா அகாடமியை சார்ந்த 25 மாணவர்கள் பங்கு பெற்று தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்களை பெற்றனர். இவர்களுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாஸ்டர் எஸ். ராஜா, கராத்தே பயிற்சியாளர் சங்கீதா மற்றும் ஃபைசல் ஆகியோர் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய செபா அகாடமி பயிற்சியாளர் சங்கீதா கூறும் பொழுது,
தலைவியா இருக்கிறேன். என்னுடைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆவடி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சேப்பா அகாடமின்றதை ரன் பண்ணுறோம். நியூ யங் ஷோட்டோகான் கராத்தே டூ ஃபவுண்டேஷனும் ரன் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலே ரன் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட மாஸ்டர் நேம் ஷிகான் எஸ் ராஜா. நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களை உத்வேகப்படுத்தி நிறைய போட்டிகளில் பங்கேற்க வைக்கிறோம். இதன் மூலமா நிறைய குழந்தைங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டால காலேஜஸ்ல சேர்றாங்க. சிறு வயதுல இருந்தே, பால்ய பருவத்தில இருந்தே குழந்தைகள் கத்துக்கிட்டு ஒரு ஆசிரியர்களாகவும் மாறுறாங்க. இப்போ வந்து கோயம்புத்தூர்ல நடைபெற்று கொண்டிருக்கும் 6வது சர்வதேச அளவிலான கராத்தே.